வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நான் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். அண்ணா, எனக்கு வயது 28, நான் மிகவும் ஒல்லியாக இருக்கிறேன், என் கையில் நரம்புகள் தெரிகிறது, நான் எப்படி உடல் எடை அதிகரிப்பது? நான் எப்பவும் டென்ஷனாக இருக்கிறேன், இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாமா? சிறு சிறு விஷயத்துக்கு நான் பயப்படுகிறேன், இதற்கு தீர்வு என்ன அண்ணா? I am not married எட்டுன்னு சொல்லி இங்கிலீஷில் ஒரு கொட்டு கொட்டியிருக்காரு. ஸோ அதாவது ஒல்லியாக இருக்கிறதுன்றது அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, சில நேரங்களில் வந்து நம்ம உடம்புல வந்து பித்தத்தோட தன்மை அதிகமாக இருக்கிறப்ப, வாதநாடி அதீதமான துடிப்பில் இருக்கிறப்ப, அதீதமான உஷ்ணம் இருக்கிறப்ப, என்ன சாப்பிட்டாலும் தேராமல் அப்படியே ஒல்லியாகவே இருக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. இன்னும் ஒரு சிலருக்கு தேவையில்லாத பழக்கம் வரும். பாக்கு போடுவான், தண்ணி அடிப்பான், புகையில போடுவான். இந்த எல்லா பழக்கமும் இருக்கிறதுனாலையும் அவனுக்கு வந்து உடல் எடை தேராத ஒரு காரணம் இருக்கலாம். இன்னும் ஒரு சிலர் இரவெல்லாம் தூங்கவே மாட்டான், நைட்டு 3 மணிக்கு தான் தூங்கவே போவான். அது வரைக்கும் எதை சும்மானாலும் நடமாடிக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரி இருக்கிறவனும் வந்து வெயிட்டு போட மாட்டான். இன்னும் ஒரு சிலர் வந்து தூக்கத்தெல்லாம் மறந்து நைட்டு ஷிஃப்ட்டு பகல் ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டுன்னு போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பான். அடிச்சுட்டு மிச்சம் இருக்கிற 2 மணி நேரம் அதை போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பான். எதை அதை அப்படி இருக்கிறவனுக்கு வந்து உடம்பு எடை வந்து தேராது. ஸோ இதெல்லாம் வந்து சில காரணங்கள் நாம் சொல்லலாம். இன்னும் சில நேரத்தில் எடுக்கக்கூடிய உணவு, ஒரு சிலர்லாம் புளி சாதமாக திம்பான், ரசஞ்சோறாக திம்பான், புளி குழம்பாக திம்பான். இந்த மாதிரி புளியை மட்டுமே திங்கிறவன் வந்து புளி மாதிரி இருப்பான் ஒல்லியா. சரியா? புளி மட்டுமே திம்பான். புளினா ரொம்ப பிடிக்கும். புளி சாதம்னா 4 தட்டு தட்டுவான். 4 டம்ளர் அரிசி போட்டாலும் ஒருத்தன் சாப்பிட்றவங்களாம் இருக்கான். புளி சாதம் ஊறுகாய் திம்பான். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்றப்ப சிட்ரிக் கண்டென்ட் அதிகம் எடுக்கிறப்ப, உடம்புல அதிகமான சிட்ரிக் லெவல் இருக்கிறப்போ உடல் எடை தேராது. அதீதமான உஷ்ணத்துலேயும் உடல் எடை தேராது. அப்போ என்ன அப்படின்னா வந்து உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய சில உணவுகளை வந்து ரெகுலராக எடுக்க பழக்கிக்கணும். எதெல்லாம் உஷ்ணம் தணிக்கும் அப்படின்னா பால். சாதாரணமாக பாலை வச்சே உஷ்ணம் தணிக்கலாம். ஒரு அரை லிட்டர் பாலை ஒரு ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிச்ச வந்துச்சுன்னா ஆற வச்சிடணும். ஆறின பிறகு மறுபடியும் ஒரு ஸ்பூன் சேர்த்து மறுபடியும் கொதிக்க வைக்கணும், ஆற வச்சிடணும். இப்படியே 4 வாட்டி கொதிக்க வச்சு 4 வாட்டி ஆற வச்சு 5வது வாட்டி நல்லா கொதிக்க வைக்கிறப்ப அரை லிட்டர் பால் ஒரு டம்ளர் பாலாக இருக்கணும். அதுக்கு பேர் வந்து மடக்கு பால்னு. சரியா? மடக்கு பால். இந்த பாலை இரவு நேரத்தில் தூங்க போகிறப்போ ஒருத்தன் குடித்தான் அப்படின்னா உடம்புல இருக்கிற சூடு, வெட்ட சூடு அப்படியே தணிஞ்சிரும்.
ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் தூங்கிட்டு அவன் ஒன்றுக்கு போனான்னா யூரின் வந்து பியூர் பன்னீர் மாதிரி போகும். சூடெல்லாம் எடுத்துரும். வெறும் பாலை வச்சே இதை பண்ணலாம். பாலில் இருக்கக்கூடிய சுண்ணத்தை மடித்து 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 இந்த மாதிரி கொண்டு வரலாம். சிலாசத்து பஸ்பம் சாப்பிட்டோன்னா எப்படி யூரின் பியூர் இதுவாக போகும். குங்கிலிய பஸ்பம், முத்துச்சிப்பி பஸ்பம், வெங்கார பஸ்பம்லாம் சாப்பிட்டோன்னா சிறுநீர் சார்ந்து இருக்கக்கூடிய, சிறுநீரகம் சார்ந்து இருக்கக்கூடிய உஷ்ண நிலைகளை அதெல்லாம் எடுத்துகிட்டு டயூரிட்டிக்கை கொடுக்கும். அதே டயூரிட்டிக்கு தன்மையை வந்து முதல்ல வந்து உருவாக்கணும். அட் the same time வந்து அவனுக்கு கோல்டு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு சில சுக்கு, மிளகு, திப்பிலி கலந்த மருந்துகளையோ இல்லை அது சார்ந்த சில உணவுகளையோ கொடுக்கணும். மிளகு பொங்கல் கொடுக்கறது, பாசிப்பயிறு பொங்கல் கொடுக்கறது, அப்படியெல்லாம் கொடுக்குறப்ப வந்து உடல் எடையை வந்து அதை வச்சு குறைக்க முடியும். ஸோ அப்போ ஒரு பக்கம் உணவு ரீதியாக உஷ்ண நிலையை உருவாக்குறது, சில உணவுகள் ரீதியாக குளும நிலையை உருவாக்குறது. உஷ்ணம் ப்ளஸ் குளுமை ரெண்டு ஈக்குவலாக மாறணும். சமநிலைப்படுத்தணும், உடம்பை வந்து சமநிலைப்படுத்தணும். அவனுக்கு தேவையான எலும்புக்கு தேவையான போஷாக்கை கொடுக்கணும், நரம்புக்கு தேவையான போஷாக்கை கொடுக்கணும், நல்லா பசிக்க வைக்கணும், நல்லா செரிக்க வைக்கணும், நல்லா வந்து அவனை செயல்பட வைக்கணும். ஸோ வந்து வேலை என்பது ஒரு உடல் பயிற்சி மாதிரி இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து அவனை வந்து நாம் வந்து உருவாக்கணும். அப்போ தான் வந்து அவனுக்கு வந்து உடல் எடை வந்து கூடுறதுக்கு அது வாய்ப்பாக மாறும். இல்லை அப்படின்னா வந்து அந்த உடல் எடை கூறாமல் அப்படியே வந்து தேஞ்சு போயே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதீதமான ஓரளவுக்கு உடல் எடை வந்துருச்சுன்னா உஷ்ணமும் தாங்கக்கூடிய உடல்வாகு வந்துருச்சு, அதே மாதிரி குளுமையும் தாங்கக்கூடிய உடல்வாகு வந்துருச்சுன்னு அர்த்தம். அண்டர் வெயிட்லேயே நீ இருக்கிற அப்படின்னா நரம்புகள் சூடேறும். அப்போ தேவையில்லாமலே ஒரு எமோஷ்னல் ஃபேக்டருக்கு நீ போயிடுவ. ஸோ அந்த எமோஷ்னல் பேஸில் வந்து உனக்கு டென்ஷன் ஆகிறது, டெப்ரெஷன் ஆகிறது, மன உளைச்சல் ஆகிறது, ஒரு சரியான திடமான தெளிவில்லாத நிலையிலே எப்போவுமே இருக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து வந்துடும். அப்போ பயம், பதட்டம், படபடப்பு, எதிர்காலத்தை நினச்சி பயம், வேலைக்கு போக பயம், வேலைக்கு போனால் சம்பளம் சரியாக கொடுப்பாங்களான்னு பயம், சம்பளம் சரியாக கொடுத்தா நீ வந்து அதை ஒழுங்கு பண்ணுவியான்னு உனக்கு ஒரு பயம். அப்படியே இந்த நம்ம தெனாலியில் வர பயம் மாதிரி பயம் பயம் பயம்னே போயிட்டுருக்கோம். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து உன்னால் வந்து கான்சன்ட்ரேட்டாக ஒன்றுமே பண்ண முடியாமல் போயிடும். ஸோ சிலருக்கு நினைவுத்திறன் குறைஞ்சிரும். அதீதமான உடல் வாகு கம்மியாக இருக்குது, உடல் சார்ந்த சிந்தனைகள் இருக்கிறப்ப நினைவுத்திறன் குறைஞ்சி போகும். தன்னால் எதுவுமே முடியாதுன்னு சொல்லி தனக்குத்தானே ஒரு ஓசிடி காம்ப்ளெக்ஸை உருவாக்கக்கூடிய தன்மையும் உனக்கு வந்துடும். ஸோ இதெல்லாம் போகணும் அப்படின்னா நரம்பு மண்டலம் சீராகும். நரம்பு மண்டலத்துக்கு நீ பூனைக்காளி சாப்பிட்லாம், இல்லை வந்து நிலப்பனங்கிழங்கு, பனங்கிழங்கு, பூனைக்காளி மூணு வந்து சம அளவு கலந்து சாப்பிட்லாம். இது கிடைக்கல அப்படின்னா எங்களுடைய ஆதவன் பார்மாவில் வந்து நாங்கள் வந்து நிலப்பனங்கிழங்கு, பனங்கிழங்கு, பூனைக்காளி மூணும் கலந்து சம அளவு கொடுப்போம். ஸோ இதை வந்து காலையில் ஒரு ஸ்பூன் 5 கிராம்லேருந்து 7 கிராம் வரைக்கும் காலையில் சாப்பிடணும். இரவில் 5 கிராம்லேருந்து 7 கிராம் வரைக்கும் சாப்பிடணும். அது கூடவே வந்து உனக்கு மல்டி விட்டமின்ஸ் தேவைப்படும். ஸோ அதுக்கு வந்துட்டு ஜிங்ஜங்ன்றது வந்து ஒரு வகையான கிழங்குலேருந்து பண்ணக்கூடியது. ஜிங்ஜங்கு, அமுக்கரா, பூனைக்காளி, கருங்காலி, நீரோ சுரக்ஷா இந்த மாதிரி காம்பினேஷனில் சில மருந்துகளை சாப்பிட வேண்டியிருக்கும். ஆதவன் வெயிட் கெயின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆதவனோட வெயிட் கெயின் எடுக்கிறப்ப இது நல்லாயிருக்கும். எல்லாருமே வந்து என்னடா இவ்வளோ ஒல்லியாக இருந்த பால் நல்லா இருக்கிற பரவாயில்லையேன்னு சொல்கிறப்ப அதை நரம்பு வந்து ஏற்றுக்கும், மனசும் ஏற்றுக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவன்கிட்ட இருக்கிற பயம் கலந்த சிந்தனை எல்லாமே மாறி போயிடும். நிறைய பேருக்கு உடல் பற்றாக்குறை, ஏதோ ஒரு உடல் ரீதியான பற்றாக்குறை சார்ந்து தான் மனம் சார்ந்த காரணிகள் வரும். அதனால தான் உடல் மனம் ஆன்மான்னு சொல்லுவோம். உடல் சரியாக இருந்தால் மனம் சரியாக இருக்கும், மனம் சரியாக இருந்தால் அவனுடைய ஆன்மலயம் சரியாக இருக்கும். ஆக எல்லாத்துக்குமே காரணம் வந்து உடல் தான். உடம்பார் அழியின் உயிரால் அழிவர் அப்படின்னு தான் திருமூலர் சொல்லி வச்சிருக்கிறார். சரியா? ஸோ அப்போ அந்த உடம்பு நல்லா இருந்தால் மனம் நல்லாயிருக்கும். மனசு நல்லா இருக்கிறப்போ உன்னுடைய நரம்பு மண்டலம் மிக சரியாக இருக்கும்னு அர்த்தம். ஸோ நரம்புன்றது மிக மிக முக்கியமானது. அது சில பாடல்கள்லாம் சொல்லுவாங்க, அரும்பு கோணினால் அதன் மனம் குன்றுமோ, கரும்பு கோணினால் கட்டியும் பாகுமாம், இரும்பு கோணினால் யானையின் அங்குசம், நரம்பு கோணினால் நாம் என்ன செய்வதுன்னு சொல்லி ஒரு பாடல் இருக்கும். அரும்பு, ஒரு முல்லை இருக்குது, மல்லி இருக்குது. அந்த முல்லையோட அரும்போ இல்லை மல்லியோட அரும்போ வளைஞ்சிருந்தாலும் அதோட வாசம் போகாது. அதே மல்லிகளுடைய வாசம் அப்படியே தான் இருக்கும். கரும்பு கோணலாக வளருது. கரும்பு கோணலாக இருந்தாலும் அதிலேருந்து ஜூஸ் எடுக்கிறப்போ அதே கரும்பு சாரோட இனிப்பு அப்படியே தான் இருக்கும். ஒரு இரும்பை கோணோன்னா ஒரு யானையை அடக்கக்கூடிய அங்குசமாக கூட அதை மாற்ற முடியும். ஆனால் நரம்பு கோணினால் நாம் என்ன செய்வதுன்னு சொல்லி ஒரு பெரிய கேள்வியை வைக்கிறப்ப இந்த நரம்புன்றது வந்து உடம்புல வந்து மிக மிக முக்கியமான உறுப்பு. எப்போ நரம்புகள் சார்ந்த கோளாறு அதிகமாகுதோ அப்போ தான் வந்து விரைப்பு சார்ந்த கோளாறு வரும். ஒட்டுமொத்த நரம்பு வந்து நல்லா வைப்ரேட்டடாக இருக்கிறப்போ ஆணுறுப்பு டப்புன்னு தூக்கி நிற்கும். நரம்புகளில் வந்து நியூரான் செல் குறைஞ்சி போகிறது, நியூரோ டிரான்ஸ்மிட்டர் குறைஞ்சி போகிறது, ஸோ அதோட சமிக்கைகள் குறைஞ்சி போகிறது, இதெல்லாம் வந்து ஆணுறுப்புக்கு வந்து சரியாக செய்தி வந்து சேரலை. அமெரிக்காவிலேருந்து ஒருத்தன் வாட்ஸ்அப்பில் ஹாய் மச்சான்னு போட்டால் ஒரு அப்படின்றதுக்குள்ளே இங்கே வருது இல்லையா ஹாய் மச்சான். அதே மாதிரி தான் மூளை சிந்திச்சு செக்ஸை தூண்டுறப்போ ஆணுறுப்பு எழுந்திருக்கணும். அந்த எழுந்திருக்கக்கூடிய அளவுக்கு கெமிக்கல் மெசேஜை வந்து கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அளவுக்கு ரிசீவர் கெப்பாசிட்டி ஒழுங்காக இருக்கணும். அந்த ரிசீவர் தான் நர்வ். அது சரியில்லை அப்படின்னா இவன் படுத்துக்கிட்டே தான் கிடப்பான். அவனை கண்ணே ராஜா எந்திரா எந்திரான்னு பண்ணால் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நிறைய பேர் சொல்லக்கூடியது என்ன, தன்னுடைய மனைவியோட செக்ஸில் ஈடுபடுறப்ப கூட அதுவாக எழுந்திருக்க மாட்டேனுது. ஒன்று தன்னுடைய மனைவி அதை ஸ்டிமுலேட் பண்ண வேண்டியிருக்கு, இல்லை இவனே ஸ்டிமுலேட் பண்ணிட்டு மனைவிட்ட போக வேண்டியிருக்கு. அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்ப வந்து அந்த நர்வ் கண்டிஷன் வந்து சரியில்லைன்னு அர்த்தம். ஸோ D3 B12 rice பண்ணக்கூடிய சில உணவுகளை வந்து விடாமல் சாப்பிடணும். முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து ஆட்டுக்கால் சூப்பு ரொம்ப அற்புதமாக செயல்படும். சின்ன வெங்காயத்தையும் செவ்வாழையும் நீங்கள் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நல்லா கனிஞ்ச 2 செவ்வாழையை எடுத்து கட் பண்ணி மிக்சியில் போட்டுட்டு ஒரு 10 சின்ன வெங்காயத்தையும் உரித்து அதுக்குள்ளே போட்டு தண்ணி சேர்த்து நல்லா அரைங்க. இதை ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஒன்று, இரவு நேரத்தில் நல்ல தூக்கம் வரும், தூக்கத்தில் விரைப்பு வரும். ஸோ உங்களுடைய மனமும் கட்டுப்படும். இந்த வெங்காயம், சின்ன வெங்காயத்துக்கு என்ன அப்படின்னா வந்து மனசை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு, நரம்புகளை ஊக்கப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு, எண்டோகிரைனாலஜியை தூண்டக்கூடிய தன்மையும் இந்த சின்ன வெங்காயத்துக்கு உண்டு. பனானா பற்றி சொல்ல தேவையில்லை, சோடியம், கால்சியம், பொட்டாசியம், குளோரைடு எல்லாமே உண்டு. செவ்வாழையில் வந்து இரும்பு சத்து வரைக்கும் எல்லாமே கிடைக்கும். ஸோ செவ்வாழையும் சின்ன வெங்காயத்தையும் ஜூஸ் மெத்தடாலஜியில் நீங்கள் வந்து இரவு நேரத்தில் சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்றப்பையும் வந்து நரம்புகள் சார்ந்த கோளாறு வராது, பயம் பதட்டம் இருக்காது. பூனைக்காளியை மருந்து எடுத்துக்கலாம். பூனைக்காளி, கருங்காலி, ஸோ சதாவரி, இது எல்லாமே வந்து நரம்புகளை ஊக்கப்படுத்தக்கூடிய மருந்துகள். இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து எடுக்கிறப்ப கண்டிப்பாக வந்து பயம் பதட்டம் இல்லாமல் உடல் எடையை வந்து நீங்கள் வந்து அதிகரிக்கலாம். அதற்கான உணவுகள் நிறைய இருக்குது. மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு, கிழங்கு நிறையா சாப்பிடணும். பயறு நிறையா சாப்பிடணும். கிழங்கு ஜீரணமாகணும், பயறு ஜீரணமாகணும். அந்த ஜீரணம் ஆகக்கூடிய அளவுக்கு வந்து நரம்புகள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். டைஜஸ்டிவ் டிஸார்டர் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ இதெல்லாம் இருந்தது அப்படின்னா வந்து நல்லா கட்டான உடலோட, கட்டு மஸ்தோட, தேக பலத்தோட, திடகாத்திரமாக தெருவெல்லாம் நீங்கள் உலா வரலாம் என்பது என்னுடைய கருத்து. நன்றி.
For appointment, Dr. Arun Chinnaiah Camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.